நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads MD வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15க்குள்ளே வந்து வெளிவருவார் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டடாக எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இது எல்லா சேனல்களுமே தற்போது சொல்லிட்டு வராங்க. அதாவது சோஷியல் மீடியாவிலையும் சரி, யூடியூப்லேயும் சரி, தற்போது இந்த நியூஸ் மிகுந்த பரபரப்பாக போயிட்டுருக்கு. 15க்குள்ளே பெயில் கிடைக்கும், கண்டிப்பாக 15க்குள்ளே வெளியே வந்துடுவார் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வெளியாகியுள்ளது. நண்பர்களே, MD அவர்கள் வெளியே வந்தவுடன் முதல்ல எந்த பிரச்சனை பார்ப்பாங்க? முதல்ல எந்த பிரச்சனை பார்ப்பாங்கன்னா, கண்டிப்பாக அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உள்ள ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போதே வந்து முதல்ல நான் வெளியே வந்தவுடன் my V3 உறுப்பினர்களுக்கு, ஏன்னா இவ்வளோ நாள் பொறுத்திருந்தாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெளியே வந்தவுடன் பேமெண்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காராம். சரிங்களா? அப்போது அவர் வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக அந்த பேமெண்ட்டுக்கான ப்ராசஸ் அப்படி இப்படின்னு பார்த்தா கூட ஒரு 10 டேஸோ இல்லை ஒரு 15 டேஸோ வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பேமெண்ட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கு முன்னாடியே பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அவர் அப்போ தான் ரிலீஸ் ஆக போகிறாரு, நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சு தான் நமது பேமெண்ட் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக செய்வார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கம் இது இருக்க, நமது my V3 உறுப்பினர்கள் என்ன தான் வந்து நம்ம my V3 ஆட்ஸுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வட்டிக்கு வாங்கி அந்த சிஎம் பிளான்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து EMI, எனக்கு தெரிஞ்சு இப்பயும் வந்து EMI கட்டிகிட்ருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் my V3 உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. சரி, MD வந்தார்னா நமக்கு பேமெண்ட் ப்ராசஸ் வந்து பண்ணிட்டார்னா கண்டிப்பாக இந்த EMIயோ அல்லது வட்டியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து EMIக்கு பே பண்ண முடியும். அதே மாதிரி வட்டி கட்ட முடியும். வட்டி கட்டுறதை விட ஒரு இவ்வளோ நாள் அமௌண்ட்டு இருக்குது, நீங்கள் பே பண்ணிங்கன்னா ஒரு பார்ட் அமௌண்ட்டு வந்து நீங்கள் யார்கிட்ட வட்டி வாங்கினீங்களோ அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஐடியா இருக்குது. அதாவது my V3 உறுப்பினர்களுக்கு. சரிங்களா? ஸோ ஒட்டு மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா my v3 ads உறுப்பினர்கள் வந்து அவர் எம்டி வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வந்து முன்னேற்றம் அடைவாங்க அப்படின்ற கருத்துக்கு மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? அதால் வந்து நாமளும் வந்து இவ்வளோ நாள் பொறுமையாக காத்திருந்தோம். உண்மையாக சொல்கிறேன், மற்ற ஆன்லைன் பிஸ்னஸில் யாரும் இந்த அளவுக்கு பொறுமையாக இருக்க மாட்டாங்க. நமது my V3 உறுப்பினர்கள் மட்டுமே இவ்வளோ நாள் வந்து பொறுமை காத்துட்ருக்கோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமது அந்த ஆப்பில் நம்ம அந்த my v3 ads மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கைன்னா சாதாரண சொல்ல முடியாது. 100% இல்லை 1000% வந்து நம்ம நம்பிக்கை வச்சிட்ருக்கோம். சரியா? கண்டிப்பாக அந்த நம்பிக்கை வீண் போகாது. கண்டிப்பாக எம்டி வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையும். உங்களுடைய பொருளாதாரம் இல்லை, இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், என்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும் அப்படின்ற மாதிரி அழுத்தம் திருத்தமாக இந்த பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, எம்டி வரதில் ஒரு பிரச்சனை இல்லை, 15க்குள்ளே வெளியே வர போகிறாரு. திடீரென்று பல பிரச்சனைகள் வருது. அவர் வந்து உள்ளே இருந்தாலும் பிரச்சனைகளை, வெளியே இருந்தாலும் பிரச்சனை. உள்ளே இருக்கும்போது பாருங்கள் எவ்வளோ சதித்திட்டம் வந்து திட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு நம்ம வந்து ஆளாயிட்டு வரோம். ஏன்னா வந்து அவர் பாருங்கள் எதுவுமே செய்யலை, அவராக போயிட்டு அரெஸ்ட் ஆனார், அவர் போயிட்டு உள்ளே இருக்கிறாரு. கம்பெனி விஷயத்தெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிட்டு நான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு போயிருக்கிறாரு. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியில் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட சதிகள். சரிங்களா? இது ஏன் அந்த சதி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணும்போது அப்போ தான் தெரியுது நமக்கு, அவர் வெளியே வர்றதுக்கு வரவே கூடாது அப்படின்ற மாதிரி சதி நடப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. கண்டிப்பாக அது யாருக்கு பின்னடைவு ஏற்படுத்துனா நமக்கு தான், நம்ம my V3 உறுப்பினர்கள் தான் கண்டிப்பாக ஷாக் ஆகும், பின்னடைவு நமக்கு தான். ஏன் இது மாதிரி விஷமிகள் வந்து ஏன் இது மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. இதால் பாதிக்கப்படுவது யாருன்னா நம்ம my V3 உறுப்பினர்கள் தான். இது வந்து நமது ஆப்புக்கு எதிராக செயல்படுபவர்களை வந்து நினச்சி பார்க்க மாட்டேன்றாங்க. 50 லட்சம் பேர் அப்படின்னு வந்து நினச்சி பார்க்க மாட்டேன்றாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக இதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து நமது my V3 MD Thiru Sakthi Anandan அவர்கள் வெளியே வர டைமில் இது மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள், அவருக்கு எதிராக சதிகள், ஸோ இதெல்லாம் நடைபெற்று இருக்கிறது. கண்டிப்பாக வந்து இந்த சதிகள்லாம் முறியடித்து கண்டிப்பாக அவர் 100% பலத்துடன் வெளியே வருவார் அப்படின்ற மாதிரி நாமளும் எதிர்பார்த்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாத நமது ஆப்பு முன்னை விட இல்லாத சிறப்பாக இது வரைக்கும் பார்த்தோன்னா 3 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க இல்லையா?
இந்த 3 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு இனிமேல் வந்து இந்த ஆப் வந்து செயல்படணும், அதேமாதிரி செயல்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து கண்டிப்பாக my V3 உறுப்பினர்கள் காத்து கொண்டு இருக்கின்றனர். இவ்வளோ எதிர்ப்புகள், இவ்வளோ எதிரிகள் இருந்த போதிலும் கண்டிப்பாக நம்ம இந்த ஆப் வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்ற மாதிரி வந்து நமது my V3 உறுப்பினர்கள் நினைக்கின்றனர் கண்டிப்பாக. சரிங்களா? அதேமாதிரி பேமெண்ட் விஷயத்தில் முன்பு இல்லாத அளவுக்கு வந்து உறுப்பினர்களுக்கு அவ்வப்போது வந்து சரியாக வந்து அமௌண்ட்டு தரும் அப்படின்ற மாதிரி வந்து நம்பிக்கையோடு காத்துட்ருக்கோம். அவங்களும் நம்பிக்கையோடு செயல்படுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த செகண்டு வரைக்கும் கண்டிப்பாக my V3 ads இந்த 50 லட்சம் உறுப்பினர்களும் நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கின்றோம். எனவே கண்டிப்பாக வரட்டும், எம்டி வரட்டும். என்னதான் சதிகள் நடந்தாலும் கண்டிப்பாக அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க லாயர்ஸ் இருக்கிறாங்க, அதேமாதிரி அவர் இருக்கிறாரு, கண்டிப்பாக அவர் வந்து பார்த்துப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து நாமளும் பயணம் பண்ணுறோம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்லாம் சரிவர வந்து சரியாக வந்து நீங்கள் தினந்தோறும் பார்த்துட்டு வாங்க. சிலர்லாம் வந்து அந்த அமௌண்ட்டு வராதனால வந்து இது அந்த பக்கமே அந்த ஆப் பக்கமே போக மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரியே கேள்விப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாலாம் அப்படிலாம் இருக்காதிங்க. கண்டிப்பாக எம்டி வருவார். பேமெண்ட் சம்மந்தமான நிறைய அறிவிப்புகள் அது ரெடியாக வரும். அதேமாரி சீக்கிரமாகவும் வரும். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. அந்த ஆப்பில் வந்து நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இனிமேல் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல காலம்தான் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலிமா நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நல்ல காலம்னா கண்டிப்பாக இவ்வளோ சதியையே முறியடிச்சிட்டு இப்போ அவர் சார் வந்து வெளிவர போகிறாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு வெறியோடு தான் வருவார். கண்டிப்பாக நம் பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போவோம், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சிறப்பாக செயல்படுவோம். நம்பிக்கையோடு இருங்கள், காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.